ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அற்புதமான கனியிலே முதன்மை கனின்னு சொல்கிற நெல்லிக்கனியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்கனியோட பயன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெல்லிக்காயை நாட்டு நெல்லிக்காய் இல்லைன்னா பெரிய நெல்லிக்காய்னு சொல்லுவாங்கங்க. இந்த நெல்லிக்காயில் அதிக அளவு ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. இதில் விட்டமின் சி அதிக அளவு இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட இந்த நெல்லிக்காயில தான் விட்டமின் சி அதிக அளவு இருக்குதுங்க. அதனால தான் இந்த பழத்தை முதன்மை கனின்னு சொல்கிறாங்க. நெல்லிக்காயை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர டெய்லியுமே 1 இல்லைன்னா 2 வரை சாப்பிட்லாங்க. இதை சாப்பிட்றதுனால உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுவதோடு பல நோய்களை தீர்க்கும் வல்லமையும் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குங்க. நம்ம ஆயிலை அதிகரித்து நம்மளை என்றுமே இளமையாக வைக்கிறதுக்கு 1லேருந்து 2 நெல்லிக்கனி டெய்லி சாப்பிட்றதே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இந்த நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. விட்டமின் சி அதிக அளவு நெல்லிக்காயில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் vitamin A, vitamin E, vitamin B6, calcium, இரும்புச்சத்து, magnesium, phosphorus, copper, potassium, antioxidant, carbohydrate, protein, fat, fibre, எனர்ஜின்னு சொல்லக்கூடிய கலோரிஸ் போன்ற அபரிவிதமான சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த நெல்லிக்காயோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த நெல்லிக்காய் உதவுதுங்க. இந்த நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குங்க. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நுண்கிருமிகளிடமிருந்து நம்ம பாதுகாக்கவும் உதவுதுங்க. வளரும் குழந்தைகளுக்கு நம்ம டெய்லி ஒரு நெல்லிக்காய் கொடுத்து வரும்போது அவங்களுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லாவே மேம்படுங்க. நெக்ஸ்ட்டு முடிக்கும் சருமத்துக்கும் சிறந்தது இந்த நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காயை நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர முடி உதிர்தல் குறையுங்க. முடி வளர்ச்சிக்கும் உதவுதுங்க. நெல்லிக்காயில் உள்ள தனித்துவமிக்க பண்பு நரைமுடி வருவதை தடுக்குதுங்க. முடியின் வேர்க்கால்களை தூண்டுவதன் மூலம் முடி வளர்ச்சியும் அதிகரிக்குதுங்க. ஆமாங்க, கருவேப்பிலை போலவே இந்த நெல்லிக்காயும் முடி வளர்ச்சிக்கு உதவுது. இதில் உள்ள தேவையான கொழுப்பு அமிலங்கள் முடியின் வேர்களை ஊடுருவி நரைமுடி வருவதை தடுக்குதுங்க. மேலும் பொடுகு தொல்லையை குறைத்து முடியை வளர செய்யுதுங்க. அடுத்து நம்மளை என்றுமே இளமையாக வைத்திருக்கும் இந்த நெல்லிக்கனி. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காயவோ அல்லது ஜூஸாகவோ நம்ம சாப்பிட்டு வந்தால் முகம் என்றுமே இளமையாக இருக்குங்க. இந்த நெல்லிக்கனியில் உள்ள விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஆக்சினேற்ற பண்புகள்லாம் சருமத்தில் ஏற்படுற சுருக்கங்களை குறைச்சி முகத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைக்க இது உதவுதுங்க. நெக்ஸ்ட்டு செரிமான சக்தியை அதிகரிக்கவும் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கும் வல்லமையும் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குங்க. செரிமான பிரச்சனையை சரி செய்ய இந்த நெல்லிக்காயை சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையை தவிர்க்கவும் இது உதவுதுங்க. வெது வெதுப்பான நீரில் நெல்லிக்காய் பொடியை சேர்த்து நம்ம குடித்து வரலாங்க. இதனால வாயு பிரச்சனை, வயிற்று தொந்தரவு, வயிற்று புண், செரிமான பிரச்சனை போன்றவையெல்லாம் குணமாகுதுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை கட்டுப்படுத்தும் திரிப்லா சூரண தயாரிப்பில் இந்த நெல்லிக்காய்க்கு பெரிய பங்கு இருக்குங்க.
உடலுக்கும் கண்களுக்கும் குளிர்ச்சியை தரும் குணமுடையது என்பதனால இதனால் சளி பிடிச்சிரும்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் சளி, இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு nellikai உதவுதுங்க. அடுத்து எலும்புகளை வலுவாக்க இந்த nellikai உதவுதுங்க. நெல்லிக்காயில் கால்சியம் சத்து நிறையா இருப்பதனால எலும்புகளை உறுதியாக வைக்குதுங்க. டெய்லி ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு காலையில் வெயிலில் படும்படி நம்ம நடந்து போனால் எலும்புகள் நன்கு பலமாக இருக்குங்க. ஏன்னா நெல்லிக்காயில் உள்ள கால்சியமும் சூரிய ஒளியில் உள்ள விட்டமின் டியும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும் போது எலும்புகள் வலுவாகுதுங்க. அடுத்து உயர் ரத்த அழுத்தம் குறைய இந்த nellikai உதவுதுங்க. நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்குங்க. நெல்லிக்காய் பொடியோட தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல பயன் கிடைக்குங்க. கண் பார்வை திறனை அதிகரிக்க இந்த nellikai சிறந்த ஒன்றுங்க. நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களில் உள்ள ரெட்டினாவை பாதுகாக்குதுங்க. இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ அதிக அளவு இருக்கிறனால கண் பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து தண்ணீர் வருவது, கண் எரிச்சல், கண்கள் சிவப்பது, கண் புரை, கிட்ட பார்வை, தூரப்பார்வை இதெல்லாம் தடுக்கிறதுக்கு உதவுதுங்க. நெக்ஸ்ட்டு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும் நெல்லிக்கனி. nellikai இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைக்க உதவுதுங்க. இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்க 1 டேபிள் ஸ்பூன் nellikai சாற்றுடன் சிறிது பாகக்காய் சாற்றை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது உடலில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க முடியுங்க. நெல்லிக்காயில் குரோமியம் இருப்பதனால் உடலில் இன்சுலின் சுரப்பை சீராக வைக்க உதவுதுங்க. டெய்லி ஒரு nellikai சாப்பிட்றனால உடலில் இன்சுலின் அளவை சீராக வைக்க முடியுங்க. இதனால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் இருக்க உதவுதுங்க. அடுத்து இந்த nellikai கல்லீரலுக்கு நல்லதுங்க. nellikai கல்லீரலின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுதுங்க. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மூலை முடுக்கில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்குதுங்க. உலகில் பல்வேறு பகுதிகளில் கல்லீரல் பிரச்சனைக்கு இந்த நெல்லிக்காயை பயன்படுத்துகிறாங்கங்க. இரத்த ஓட்டம் மேம்பட இந்த nellikai உதவுதுங்க. இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயில் ஏதேனும் அடைப்பிருந்தால் அவற்றை தடுத்து இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுதுங்க. nellikai சாப்பிட்றது இதயத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. nellikai இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைக்க உதவுதுங்க. நெல்லிக்காயில் இரும்புச்சத்து இருப்பதனால் இதனை தினமும் ஒன்று நம்ம சாப்பிட்டு வரும்போது புதிய இரத்த செல்கள் உருவாகி திடீர் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்க உதவுதுங்க. உடலில் உள்ள கொழுப்புகளை கரைக்க இந்த nellikai உதவுதுங்க. nellikai நமது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உடல் பருமனை தடுக்குதுங்க. உங்களுக்கு உடல் எடை குறையணுமா? டெய்லி 2 nellikai சாப்பிட்டாலே போதுமானதுங்க. நெக்ஸ்ட்டு உடல் சூட்டை குறைக்க இந்த nellikai உதவுதுங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிக அளவு இருக்கிறனால உடல் சூட்டை குறைச்சி உடலை நன்கு குளிர்ச்சி பெற செய்யுதுங்க. ரத்தம் சுத்தமாக இந்த நெல்லிக்காயை நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நெல்லிக்காயை நம்ம சாப்பிட்றனால நமது உடலின் ரத்தத்தில் உள்ள கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி நமது உடலையும் ரத்தத்தையும் சுத்தமாக வைக்குதுங்க.
ஹீமோகுளோபின் அதிகரிக்க இந்த nellikai உதவுதுங்க. இந்த நெல்லிக்காயை தேனில் ஊற வச்சு நம்ம சாப்பிட்டு வர்றதுனால இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரித்து நமது உடலில் இரத்தத்தோட அளவு அதிகரிக்குதுங்க. ஸோ சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர இந்த நெல்லிக்காயை அதிக அளவு சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்குங்க. கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு ஹீமோகுளோபின் குறைவு ஏற்படுங்க. இதனால் நம்ம நெல்லிக்காயை அதிக அளவு சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அளவை இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. இந்த நெல்லிக்காயை சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள்லாம் ஏற்படுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.